வணக்கம். ShreeTvSpiritual channel காணொலி மூலம் உங்களை காண்பதிலே பெருமகிழ்ச்சி. நாம் செப்டம்பர் 29 முதல் அக்டோபர் 5 வரை ஆன இந்த வாரத்தின் பலன்களை எப்படி இருக்க போகுதுன்னு காணப்போகிறோம். வாருங்கள் காண்போம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் 29 அக்டோபர் 5 வரை கூடிய வார பலனிலே சந்திரன் உங்களுடைய ராசியிலிருந்து பிரயாணம் செய்கிறார். மூல நட்சத்திரத்திலிருந்து சதயம் நட்சத்திரம் வரைக்கும், அதாவது கும்பராசி வரைக்கும் பிரயாணம் செய்ய போகிறார். இந்த வாரம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த திங்கட்கிழமையே சப்தமியில தான் ஆரம்பிக்க போகுது. சப்தமினாலே பத்ரகாளி ஆரம்பித்த அந்த உதித்த தினம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி காளி உதித்த நாளிலிருந்து இந்த வாரம் அமைக்கிறது. நம்ம தனுசு ராசியில போராட்டங்கள் நிறைய மனசுல கொண்டு எதையும் வெற்றி காண வேண்டும் என்ற ஆயுதங்களை தாங்கி கொண்டிருந்தால் அந்த மூலம், பூராடம், உத்திராடம் அப்படிங்கிற இந்த நட்சத்திரங்கள். அப்படிப்பட்ட ஒரு கோர்வையான நட்சத்திரத்தை குரு பகவான் அப்படிங்கிற அதிபதி மிதுன ராசியிலிருந்து நேரடியாக பார்க்கிறார். ஏழாம் பார்வையாய் பார்வதை. தன் பார்வையாலே குரு எப்பவுமே சிறப்பு பார்வை அப்படின்னு சொல்லுவோம். ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை அப்படின்னு சொல்லுவோம். அப்படி ஐந்தாம் பார்வையாக பார்க்கக்கூடியது துலாம் ராசியை பார்க்கிறார். உங்க ராசியின் லாபம். தன் பார்வையை உங்களிடம் நேரடியாக வைத்தவர் உங்க ராசியிலிருந்து பார்க்கும்போது கும்ப ராசியும் பார்க்கிறார். அதாவது உங்க ராசியிலிருந்து மூன்றாம் இடம். இப்படி உங்க ராசிநாதன் அழகாக உங்களை 3 மற்றும் 11, 7 என்ற கணக்கிலே பார்க்கும்போது மனதிலே என்ன என்ன எண்ணங்கள் வைத்திருக்கிறீர்களோ அத்தனையும் நிறைவேற்றக்கூடிய நல்லதொரு வாரம் இது. எண்ணிய எண்ணிய வாங்கு திண்ணியராய் செய்வதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் அழகாக யோசித்து காமத்ரிகோணம் சொல்லுவோம் அது பேர். நீங்கள் என்ன யோசிச்சிங்களோ அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான ஃபஸ்ட் கிளாஸ் மூமெண்ட்டை சந்திரனுடைய மனோகாரகனுடைய எஃபெக்ட்னால நீங்கள் பண்ண போகிறீங்க. இந்த மனோகாரகன் வந்து 8க்குரியவன், 8ஆம் இடத்துக்குரியவன். உங்கள் ராசியிலிருந்து கால புருஷ தத்துவத்தின் 4ஆம் இடத்துக்குரியவன். 4ன்றது அர்த்தாஷ்டமம்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் மனசை ஒருநிலைப்படுத்தாமல் செய்தீர்களானால் தவறு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்க போகுது அப்படின்னா புலி வருதுன்ட்டா புலி வந்துடும். அப்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, இப்போ எதுக்கு புலி வேணும் எனக்கு வேண்டாம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். இதுதான் லாஜிக். அப்போ க்ளீனாக நீங்கள் என்ன செய்யணுமோ அதை அழகாக சாக் அவுட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒர்க்கு, நீங்கள் இந்த வாரம் 29ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை என்னென்ன வேலைகள் எப்படி எப்படிலாம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை அழகாக முதலில் ஃப்ரேம் பண்ணுங்கள். விஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த விஷன் அப்புறம் மிஷன் அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு எக்ஸிக்யூஷன் பவர் கரெக்டாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஏனோ தானோன்னு போய் மாட்டிப்பீங்க. அதை மட்டும் முதல்ல பண்ணுங்க. சரி, இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு, எனக்கு லாபம் வருமா? அடுத்த கேள்வி. லாபத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் 30ஆம் தேதிக்கு மேலே இருக்கக்கூடிய 1ஆம் தேதி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது உங்களுக்கு லாபத்தை கொண்டு வந்து சேர்ப்பார். தொழிலிலே இருக்கக்கூடிய பலன் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் அமர்ந்திருக்கக்கூடியது கன்னிராசியில் உட்கார்ந்துருக்கிறார். உங்களுக்கு லாபம் பெற்றுத்தருவதற்காகவே அங்கே உட்கார்ந்துருக்கிறார். சந்தோஷத்தை கொடுப்பதற்காக இருக்கிறார். தன லாபத்தை தருவதற்காக இருக்கிறார். அதனால பணம் நல்லா வரும். அதுக்கு கொஞ்சம் அலையணும். புதன் இருக்கிறதுனால கொஞ்சம் அங்கே இருக்கிற இடத்த விட்டு நகரணும். நகர்ந்தா காசு வரும். கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் 4 இடத்துக்கு போனால் நல்லது நடக்கும் சொல்லுமில்ல. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? அப்படி நம்ம செய்யும்போது பண வரவுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த லாபஸ்தானத்துக்குரிய சுக்கிரன்னா இந்த சூரியனோட இடத்துல சிம்மராசிகள் உட்கார்ந்துருக்கிறார், 9ஆம் இடம் அப்படிங்கிறதுனால இவர் கன்ஃபார்மாக உங்களுக்கு பைசாவை பெற்று தந்து விடுவார். பைசா மட்டும் இல்லை, உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் வழிவகுத்து தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உண்டு. 3ஆம் இடம்ங்கிறது முயற்சிக்குரியது. 11வது இடம் வந்து வெற்றியை தருவது. இங்கே முயற்சிக்குரிய இடத்தை குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறார், அங்கே ராகு இருக்கிறார். பெருசாக திங்க் பண்ணுவோம், திங்க் பிக் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் பெருசாக செய்யக்கூடிய காரியங்கள் செய்வீர்கள். 11வது இடம் அப்படிங்கிறது துலா ராசி. அங்கே அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய், இவரும் அடில்தடிலாக பண்ணக்கூடியவர். இவரையும் குரு பார்த்துருக்கிறார். இந்த பெருசாக பண்ணு அடில்தடிலாக பண்ணுன்றதை பண்ணிட்டு குரு பார்த்ததுனால இதை கண்ட்ரோலாக வச்சதுனால நீங்கள் பொழைச்சிங்க. அதனால் கொஞ்சம் தைரியமாக பண்ணலாம், நிதானமாக பண்ணலான்னு என்ன வரும், அதனால் லாபங்கள் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு தான் இந்த பிளானர் முதல்ல சொல்லி கொடுத்தேன். இந்த பிளானரை போட்டால் அதுக்கப்புறம் சக்ஸஸ். நீங்கள் இல்லைன்னா ஏடாகூடமாக போய் மாட்டிக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. உங்கள் ராசியிலேருந்து மண்மனை வாகனம் யோகம் கொண்ட மாத்ருஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல நமக்கு சனி பகவான் மீன ராசியில் வக்கரகதியில் உட்கார்ந்துருக்கிறார். இந்த வக்கரம் பெற்று உட்கார்ந்திருந்த கிரகங்கள் எப்பவுமே தன் வேலையை வேகமாக செய்யும் அப்படின்னு சொல்லுவோம். எந்த மாதிரி வேகமாக வேலை செய்யும்?
நான் சொல்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஆர்கியூ பண்ண சொல்லுவோம். யாரையும் மதிக்காது, முக்கியமாக ரிலேஷன்ஸை மதிக்கவே மதிக்காது அப்படின்னு வரும். இப்போது இந்த இடத்த ரிவர்ஸில் இருக்கிறதுனால கொஞ்சம் மதித்து அவங்க சொன்னாலும் கேட்டுக்கிடுங்க. இது உங்களுக்கு லாபத்தை ரெட்டிப்பாக்குவதற்கான வாய்ப்புகளை கொடுப்பார். இப்படி பார்த்தா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இந்த வாரம் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் க்ரியேட் பண்ணி உங்கள் எண்ணம் போல வாழ்வை அமைத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இந்த வாரத்திலே துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி என்ற மூன்று பேரையும் வழிபட்டு எப்படி மகிஷனை வென்றாலோ அந்த மாதிரி மகிஷாசுர மர்தினியாக நம்ம மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளை அந்த கரெக்டான ஒரு சினாரியோ கொண்டு வந்துட்டு எக்ஸிக்யூட் பண்ணலாம், சக்ஸஸ் கொடுக்கும் அப்படின்னு தெரியுது. அதை கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறதுக்கு நம்ம மனசை நம்ம மனோகாரகனான சந்திரனை கரெக்டாக டியூன் பண்ணிக்கணும். அப்படி பண்ணால் நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.